வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப். இப்போ நம்ம ஷெட்டில் மூணாவது பேட்ச் பார்த்துட்ருக்கோம். மூணாவது பேட்சில் ஃபைனல் ரவுண்டு வந்தாச்சு. நம்மளுடைய பட்டுப்புழுக்கள் கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து வலைகள் விரித்து விட்டாச்சு. நம்ம வெற்றிக்காய் வலைகளை வந்து இந்த மாதிரி நல்லா மேலே தூக்கிடாமல் நம்ம புழுவோட பக்கத்தில் இருக்கிற மாதிரி நம்ம நெருக்கமாக வச்சு விட்டோம் அப்படின்னா, ரொம்பவும் விரிக்கக்கூடாது வலைகளை. அப்படி விரித்தோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, கூடு கட்டுறதுக்கு ஆஸ் வைக்கும் பட்டுப்புழுக்கள். அந்த ஆஸ் பார்த்திங்க அப்படின்னா, ஆஸ் வைக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா நிறைய நூட்கள் வந்து செலவாகும், வேஸ்ட் ஆகும். ஸோ அதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த வெற்றிக்காய் வலைகளை வந்து ரொம்ப விரிக்காமல் ரொம்ப நெருக்கமாக வச்சு விடணும். ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும். அதை அந்த வி ஷேப்பில் வர மாதிரி வச்சு விட்டோம் அப்படின்னா நிறைய நூட்கள் வந்து ஆஸ் வைக்கிறதுக்காக வேஸ்ட் ஆகாது. அப்போ கூடு வந்து நம்மளுக்கு வந்து தரமாக கிடைக்கும், நெருக்க நெருக்கமாக இருந்துச்சு அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஒவ்வொரு பட்டுப்புழு விவசாயியும் முழுக்க முழுக்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். பார்த்திங்கன்னா தெரியும், கீழே வந்து புழு வந்து பட்டுப்புழு வந்து கீழே இருக்குது 1 2. ஸோ இதுகெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ ஏறும் அப்படின்னா அதோட பருவம் வந்து மாறும்போது ஏற ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அது வந்து யூரின் போயிட்டு பாத்ரூம்லாம் போயிட்டு நீட்டாக அதுக்கப்புறம் அது கூடு கட்டுறதுக்காக மேலே ஏற ஆரம்பிக்கும். ஸோ மேலே ஏற ஆரம்பித்து 6 நாட்கள் தன்னைத்தானே சுற்றி கூடு கட்டிக்கிறோம். இது பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் எடுத்தது, பார்த்திங்கன்னா தெரியும் இந்த வீடியோ. கூடு கட்டியிருக்கு பாருங்களேன். ஒரு சில இடங்களில் கூடு வந்து கட்டியிருக்கு. சில புழுக்கள் வந்து இன்னும் கட்டலை, இன்னும் சில புழுக்கள் இன்னும் மேலேயே ஏறலை. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். இது ஒவ்வொரு நாளும் பார்த்திங்க அப்படின்னா மாறிக்கிட்டே வரும். எல்லா புழுக்களுமே வந்து அவரேஜாக வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா வந்து பழுத்த புழுக்கள் பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு வந்து கூடு கட்டிடும். ஸோ இன்னும் பின்னாடி இருக்க புழுக்கள் வந்து ஒரு நாள் தள்ளி தள்ளி கூடு கட்டி ஆக மொத்தம் எல்லா புழுக்களுமே வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிடும் நண்பர்களே. இந்த வீடியோவில் பாருங்களேன் எவ்வளோ புழுக்கள் கீழே இருக்குது அப்படின்னு. ஸோ இதோட அடுத்த நாள் வீடியோவும் அட்டாச் பண்ணியிருப்பேன், அதையும் பாருங்கள் எவ்வளோ புழுக்கள் வந்து நம்மளுக்கு கூடு கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இதுக்கப்புறம் இந்த 6 நாட்கள் பார்த்திங்க அப்படின்னா செட்டுக்குள்ளே எந்த ஒரு வேலையுமே இருக்காது. இந்த 6 நாளுமே பார்த்திங்க அப்படின்னா இது கூடு கட்டுறதுக்கு மட்டுமே செலவாகும். நேரங்கள் வந்து இந்த 6 நாளுமே வந்து கூடு கட்டுறது தான் அதுக்கான நேரங்கள். ஸோ அந்த வேலையை மட்டும் புழுக்கள் பார்த்துட்ருக்கோம். நம்ம தலைகள் எதுவுமே வைக்க தேவையில்ல. நம்ம 5வது நாட்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய லேபரெல்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த கூடுகளை வந்து தனியாக பிரித்து எடுத்து நம்ம ஒரு சாக்கில் போட்டு கொண்டு போகணும் நண்பர்களே. 6வது நாள் நம்மளுடைய பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகத்துக்கு நம்ம போகிற மாதிரி ரெடி பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த தடவை எவ்வளோ கேஜி இருக்குதுன்னு தெரியல. நம்ம 100 முட்டை தொகுதி வச்சுருந்தோம். எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்றதை பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் எடுத்த வீடியோ. ஸோ வலை வச்சு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 2 நாட்கள் முழுமையாச்சு. 2.5 நாட்கள்னு சொல்லலாம். 2 நாட்கள் முழுமையாயிடுச்சு. ஸோ இந்த 2 நாட்களில் எந்த அளவுக்கு கூடுகள் கட்டியிருக்குன்னு பாருங்களேன். ஸோ ஓரளவு குவாலிட்டியான கூடுகள் தான், ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஓரளவு கூடுகள் தரமாக தான் இருக்குது. இந்த வெயில் காலத்தில் இவ்வளோ பெரிய கூடுகள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா காட் கிஃப்ட்டுன்னே சொல்லலாம், பரவாயில்ல. ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா தரமான கூடுகள் வேணும்னா நம்மளுடைய நிலத்தில் வந்து நம்ம மல்பெரி செடிகளை இன்னும் வளமாக வளர்க்க வேண்டும் நண்பர்களே. வளர்த்தால் மட்டுமே நம்மளுக்கு தரமான கூடுகள் கிடைக்கும். எந்த அளவுக்கு நம்ம நிலத்தை ரெடி பண்ணி சத்தான உணவு மல்பெரி செடிகளுக்கு கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த பட்டுப்புழு வளர்ச்சித்துறை வந்து மென்மேலும் வளர்ந்து கொண்டே போகும். சரிங்களா? அதுக்கிடையில் நம்மளுக்கு ரேட்டு கிடைக்கல, வெயிட்டு கிடைக்கலன்றதில் நம்ம பேசுகிறதுல நோ யூஸ். ஸோ என்னோடய அனுபவத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொலைகள் வைக்கிற தன்மையில் தான் அங்கே இருக்குது. அந்த பக்குவத்தில் தான் வந்து இந்த கூடு கட்டுது. அந்த உள்ள ஜெல்லு மாதிரி கிரியேட் ஆகுது பார்த்தீங்களா? அது வந்து எப்படின்னா நம்ம கொடுக்குற இலைகள் வந்து தரமான இலைகள் அதுக்கு கிடச்சிச்சினாலே இந்த மாதிரி அந்த ஜெல் வந்து நல்லா வளமாக வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.